சீதாபதே ராம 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 ராம் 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 ராம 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 ராம். ஸ்ரீ ராமநாம் சங்கீர்த்தன் கி ஜெய். கோபிகா ஜீவன ஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ஜெய். ஜானகிகாந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. சித்தி விநாயகர் சுவாமிக்கு ஜெய். ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். சத்குரு மகாராஜ் கி ஜெய். சகல சாதுமண்டலி கி ஜெய். பிரகலாத நாரத பராசர புண்டரீக வியாச அம்பரீஷ சுகசௌனக பீஷ்ம தால்பியான் ருக்மாங்கத அர்ஜுன வசிஷ்ட விபீஷணாதீன் புண்ணியானிமான் பரம பாகவதான் ஸ்மராமி. சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமக. ஸ்ரீ அப்பதியான சீதாராமனுடைய போர் நடக்கிற விசேஷத்தினால் நடந்து வரக்கூடிய இந்த ஸ்ரவண யஜ்ஞத்துல நாம ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் மகாகாவியம், ஆதி காவியமே அதான் முதல் முதல்ல ஆரம்பித்த காவியம் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம். இதிகாசனம் இதிகாசங்களில் முதன்மையானது ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம். அதில் ராமாயணம் அப்படின்னா ராமனுடைய வழியில், அயனம்னா வழி, ராமாயணம் ராமருடைய வழியில் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா ராமருடைய வழி பார்த்தா ரொம்ப எளிமையான வழி, ஆனால் நேர்மையான வழி, தர்மமான வழி இல்லையா? அதில் போனால் எல்லாமே மங்களகரமாக இருக்கும். அந்த பாதை வந்து ரொம்ப மங்களகரமான பாதை. ஆனால் ராமருடைய வழியில எல்லாரும் பின்பற்ற முடியுமா அப்படின்னா இன்னைக்கு கலிகாலத்துல பின்பற்ற முடியும். ஆனால் வந்து பின்பற்ற விருப்பம் இல்லை இல்லையா? அதை நம்ம பார்க்கணும். ஆக மொத்தம் அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளால முடியல. சொல்லப்போனால் அப்படிதான் பலவீனமான நிலைகளில் தான் நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். எல்லா வர்ணாசிரம தர்மங்கள்லாம் போயிடுது. எல்லாமே ஸ்ரத்தையா பாகவத ராமாயண பாராயணங்கள் கூட குறைந்து விட்டது. அந்த பக்திகளும் குறைஞ்சு விட்டது. அப்போ என்ன பண்ண முடியும்னா ஒன்னே ஒன்று பண்ணலாம். ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 இந்த ராமநாமம் சொல்லலாம். இதுதான் ரொம்ப சிரேஷ்டம். இதை சொல்லிட்டா பகவான் ரொம்ப திருப்தி அடைஞ்சிடார், ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிடார்.
இதை மட்டும் நம்ம சொல்லிட்டாவே போதும், மனசு அவ்வளோ உற்சாகமாக இருக்கும், அவ்வளோ தெம்பாக இருக்கும். முக்கியமாக நம்ம சொல்ல போகிறது என்னன்னா, சொல்றது என்னன்னா, பக்திக்கு தேவையானதே சுதந்திரம் தான். ரொம்ப ரிலாக்ஸேஷனாக அனுபவிக்கக்கூடியது பக்தி. அதில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாது. பக்தின்றது என்னன்னா எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் எல்லா டென்ஷனையும் குறைக்கக்கூடியது தான் பக்தி. பகவானுடைய பூர்ண சரணாகதி அது மட்டும் நமக்கு இருந்துச்சுன்னா போதும். தவாஸ்மிதி செய்யாச்சதே. சரணாகதினா என்ன அப்படின்னா நாமா சொல்றது தான். ஏன்னா பகவத்கீதையில சரணாகதி சொல்றார், சர்வதர்மான் பரித்தெஜ்ஜ மாம் ஏகம் சரணம் பிரஜா. ஏன்னா மற்ற தர்மங்கள்லாம் கடைபிடிக்க முடியாதுன்றதுனால சொல்றார், சர்வதர்மான் பரித்தெஜ்ஜ மாம் ஏகம் சரணம் பிரஜா. பகவான் ஒருத்தரையே சர என்னை ஒருவனையே சரணம் அடைவாயாக. நான் என்ன பண்றேன், அகம் துவா சர்வ பாபேப்பியம் மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சாகா. உன்னை நான் எல்லா பாபங்களிலிருந்தும் நான் விடுவிக்கிறேன், நீ கவலைப்பட மாட்டேன், மாசுச்சாகா அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதுக்கு விளக்கம் நம்மளுக்கு சரியா புரியல. சரணாகதினா என்ன அப்படின்னா ஆறு லட்சணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆணுகூல்யன சங்கல்பம், பிரதிகூல வர்ஜனம் அப்படின்லாம் சொல்லிருக்கு இல்லையா, போக்திருவரணம் அப்படின்லாம் ஆறு அங்கங்கள் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பகவான பகவான் சிந்திக்கிற மாதிரி நம்ம சிந்திக்கணுமா, பகவானுக்கு அனுகூலமா சிந்திக்கணுமா. ஆணுகூல்யன சங்கல்பம், பிரதிகூல பகவானுக்கு பிடிக்காத விஷயத்துல நம்ம ஈடுபடுவோம் அப்படின்னா ஆஹ் வேலைக்கே போக முடியாது. நிறைய விஷயங்கள்ல பார்த்தா, வேலையில பார்த்தா நிறைய பொய் கபடு எல்லாமே இருக்கு. அப்படின்னா உலகத்துல பூர்ண சரணாகதின்றது விபீஷணங்கள் மட்டும்தான் பொருந்துச்சு. அது பர்ஃபெக்டா அந்த ஆறு அங்கங்களும் பொருத்தமா இருந்ததுனால்தான் விபீஷண சரணாகதி வசத்தியானது, ரொம்ப உயர்ந்ததாக ராமாயணத்துல சொல்லப்படுகிறது. ராமாயணமே ஒரு சரணாகதி காவியம்தான். அப்ப நம்மள நாமளா எப்படி சரணாகதி பண்றது அப்படின்னா அதுக்குதான் விளக்கம் கொடுத்திருக்காரு பகவத்கீதையில சொன்னார் இல்லையா, சர்வதர்மான் பரித்தெஜ்ய மாம் ஏகம் சரணம் ரஜா. அதுதான் வந்து உம் பாகவதத்துல நாம சங்கீர்த்தனம் எஸ்ய சர்வ பாப பிரணாசனம் பிரணாம துக்க சமணா தம் நமாமி ஹரிபரம். அப்படி பார்த்தோம்னா நாம பகவானுடைய சரணாகதி அப்படின்னா நாம சங்கீர்த்தனம் தான். அதுக்கு பகவத்கீதைக்கு வியாக்கியானமே பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பகவத்கீதையில அகம் துவா சர்வ மோக்ஷ ஆஹ் சர்வதர்மான் பரித்தெஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜா அகம் துவா சர்வ பாபேப்பிய மோக்ஷேஷ்யாம் ஆசுச்சா. இதுக்கு விளக்கம் தான் பகவத் பாகவதத்துல கடைசி ஸ்லோகம். பகவத்கீதையில எப்படி சரம ஸ்லோகம் சர்வதர்மான் பரித்தெஜ்ய ஸ்லோகமோ, அதே போல் பாகவதத்துல சரம ஸ்லோகம் கடைசி ஸ்லோகம் நாம சங்கீர்த்தனம் எஸ்ய சர்வ பாப பிரணாசனம். நாம சங்கீர்த்தனம் தான் சரணாகதி அப்படின்னு எல்லா மகாத்மாக்களும் சொல்றாங்க. நாம சங்கீர்த்தனம் பண்ணலன்னா சரணாகதி பண்ணலன்னு அர்த்தம் அப்படின்னு அர்த்தம். நாம சங்கீர்த்தனம் பண்ணாதான், நாமா சொன்னாதான் சரணாகதி பண்ணியிருக்க அப்படின்னு மகான்கள்லாம் தீர்மானமா சொல்லியிருக்காங்க. இதை மறுக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது நாம பகவன் நாமா, இந்த நாமா சொல்லாமா அந்த நாமான்னா, அடியன் வந்து சொல்றது ராம நாமா ஈஸியா இருக்கு, ரொம்ப சுலபம் ராமான்னு சொல்றது. ஆஹ் என்னால பெரிய பெரிய நாமாலாம் சொல்ல முடியல. ஆனாலும் எல்லா நாமா வசதி தான். பகவன் நாமா எந்த நாமா வேணா சொல்லலாம். பிரிய நாம கீர்த்தியா அப்படிதான் பாகவதத்தில் சொல்லிருக்கு. நம்மளுக்கு பிரியமுள்ள நாமத்தை கீர்த்தனம் பண்ணு. அது வந்து இவ்வளோ நேரத்துலேருந்து இவ்வளோ நேரம்குள்ள இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரத்துக்குள்ள நான் நான் நாம சங்கீர்த்தனம் பண்ணுவேன். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பண்ணலாம், அது ரிலாக்ஸாக பண்ணலாம். அப்போது தினமும் ஒரு குறிப்பிட்ட காலம் வச்சுக்கிட்டோம், அது ஒரு ஒரு மணி நேரம் அப்படி வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். தினமும் பண்ணிட்டு வந்தாவே போதுமானது. நம்ம வந்து ஒரேடியாக அகல காலம் வைக்கிறோம், அகண்ட நாமா பண்ணலாம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அப்படின்னா மறுநாள் செய்யறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாம சங்கீர்த்தனம் பண்ணணும்னாவே பயம் உண்டாயிடும். ருச்சிகரமாக பண்ணணும். நாம சங்கீர்த்தனம்னாவே ருசிகரமாக பண்ணணும். அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்ச ராகத்தில் பாடலாம் ராமநாமம். எப்படியாவது நம்ம ராமநாமத்தை பாடணும். பாடினா ரொம்ப நேரம் பாட முடியல, ஒரு பத்து நிமிஷம் பாடினாலும் சந்தோஷம்தான். அரை மணி நேரம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு மணி நேரம், குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் நாம சங்கீர்த்தனம் பாடணும். அது ஆரம்பத்துல தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பழகிட்டோம்னா ரெண்டு மணி நேரம் கூட போயிடும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட பண்ணலாம். அப்போ நாம சங்கீர்த்தனம் பண்ணலன்னா நாம சரணாகதி பண்ணலை அப்படின்னு அர்த்தம் பகவான்களை. நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டேன்னா நீ சரணாகதி, அதுதான் பர்ஃபெக்ட் சரணாகதி. ஏன்னா மகான்கள்லாம் தீர்மானமாக பாகவதத்துல கடைசியில திரு கடைசியில பதினோராம் ஸ்கந்தம் பன்னெண்டாம் ஸ்கந்தம் திருப்பி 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 சொல்றாரு. ஹரையே நம இச்சுச்சைஹி, ஹரையே நமன்னு சொல்லிடணும்.
கிருத யுகத்துல தியானத்தினால கரையேறுவாங்க. துவா திரேதா யுகத்திலாம் வந்து யாகங்களால பகவான் அடைய முடியும். துவா துவாபர யுகத்திலாம் வந்து பூஜைகளால, கோயில் வழிபா வழிபாடுகளால அடைய முடியும். கலியுகத்துல பகவான் நாம சங்கீர்த்தனத்தினால்தான் அடைய முடியும் அப்படின்னு தெளிவான தெளிவான வழி இது ராஜபாட்டு. இது அடிக்கடி அடிக்கடி பாகவதத்துல தொடர்ந்து வரும். அப்ப பாகவதமே நாம புராணம், நாம மக மகிமையை சொல்லக்கூடிய புராணம். ராமாயணத்துல அடிக்கடி வரும். அடிக்கடி ராம வருதுன்னா ராமாயணத்துல ஆஹ் தர்மாத்மா சத்திய சந்தஸ்ட ராமோ தாசரதிரியதி ராமநாமா சொல்லிதான் இந்திரஜித்தை வதம் செய்தார் இந்திராஸ்திரத்தினால. இந்திரஜித்துனே பேரு வேற, மேகநாதன், அதாவது ராவனுடைய புத்திரனுக்கு மாயாவி. ஆனா அவனை எப்படி வதம் பண்ணாருன்னா, இந்திரனையே சிறைபிடித்தவன், அதனால அவனுக்கு இந்திரஜித்து, இந்திரனை ஜெயித்தவன் என்றதுனால இந்திரஜித்துன்னு பேரு. அப்படிப்பட்ட இந்திரஜித்து ஒரு நாள் சிறையில் அடிச்சு வச்சுட்டான் யார, இந்திரனி தேவர்லி. அதனால இந்திரஜித்துன்னு அவனுக்கு பேரு. அப்படி இந்திரனாலே ஒன்றும் பண்ண முடியாத இந்திரஜித்தை இந்திராஸ்திரம் என்ன பண்ணும்? ஆனா அந்த ஐந்திராஸ்திரத்தினாலேயே அந்த இந்திராஸ்திரத்தினாலேயே பிரயோகம் பண்ணது இந்திராஸ்திரம் தான். ஆனா சொன்னது ராமநாமம். ராமன் ஏன்னா லக்ஷ்மண சுவாமி எவ்வளோ சமாளிச்சு பார்க்குறாரு இந்திரஜித்தை வதம் பண்றதுக்கு. பல மாயை மாயா யுத்தம் பண்றான், பல விதமான ரொம்ப சிரமப்படுத்துறான். பிரம்மாஸ்திரத்துல சக்தி ஆயுதத்துல அடிக்கடி மூச்சடையும்படி செய்யறான் லக்ஷ்மணரை. அப்போ வேற வழி இல்லை, தன் சாமர்த்தியத்தினால முடியாது அப்படின்னும் போது ராம நாமத்தை ஜெஹி ராவணி, அந்த ராவணனுடைய புத்திரனாகிய இந்திரஜித்தை எங்கிருந்தாலும் வதம் செய்வாயாக அப்படின்னு ராம நாமம் தர்மாத்மா சத்தியசந்தஸ்ய ராமோ தாசரதிரியதி, தசரதபுத்திர ராமர் சத்தியசந்தராக இருந்தால், தர்மாத்மாவாக இருந்தால் எங்கிருந்தாலும் அந்த இந்த யுத்தத்துல எங்கிருந்தாலும் அவனுடைய சிரசை கொய்து வருவாயாக, அவனை வதம் செய் அப்படின்னு பான பிரயோகம் பண்றார். ஐந்திராஸ்திரம் விட்டது ஐந்திராஸ்திரம் தான், ஆனா சொன்னது ராமநாமன்றதுனால அந்த ஐந்திராஸ்திரத்துக்கு பலம், ராம பலம் அதிகமாயிட்டதால அவன் மேகத்துல மறைஞ்சு மறைஞ்சு சொல்ல சண்டை போடுற அந்த மேகநாதன் எங்க மறைஞ்சதா தெரியல, ஆனா போய் கரெக்டா அவன் தலையை கொய்து கொண்டு வந்து விட்டது. அப்ப ராமநாமத்துக்கு எவ்வளவு மகிமை பாருங்க. அப்போ ஒரு ஆதித்ய ஹிருதயம் ஜெபிச்சுதான் ராவணன் வதம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அகஸ்தியர் சொன்னார் என்ற ஒரு குரு வாக்கியத்துக்கு மரியாதை கொடுத்து அது ஜெபித்தாரே வழி வழியா ஆதித்ய ஹிருதயம் அவருக்கு அவசியம் இல்லை. ராமநாமா சொல்றவங்க எந்த மந்திரத்தை சொல்லணும்னு அவசியம் இல்லை, ராமநாமாவே போதும். ராமனா போதுமாவது, இதை விட பெஸ்ட் வேற எதுவும் இல்லை அப்படி சொல்லலாம்.
அதனால பகவன் நாமா ராமா அப்படின்னு சொன்னா தெரிஞ்சா போதும். ராம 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 அதை சொல்ல தெரிஞ்சா போதும். அப்ப பகவத்கீதையினுடைய வியாக்கியானம் பாகவதத்துல இருக்கு. பகவத்கீதைக்கு வந்து மாம் ஏகம் சரணம், என்னை ஒருவனே சரணம் அடைவாக அப்படின்னா நாம சங்கீர்த்தனம் தான். பகவ ஏதோ ஒரு நாமத்தை உறுதியா பற்றி கொள். அப்ப மா சுச்சாகா, அப்ப இங்க என்ன சொல்றது? துக்க சமணக. அப்ப நாம சங்கீர்த்தனம் எஸ்ய சர்வ பாப பிரணாசனம். அங்க கிருஷ்ணன் என்ன சொல்றாரு? அகம் துவா சர்வ பாபேபிய, உன்னை எல்லா மோக்ஷயிஷ்யாமி, உன்னை எல்லா பாபத்திலிருந்தும் நான் விடுவிக்கிறேன். இதை இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கு? நாம சங்கீர்த்தனம் எஸ்ய சர்வ, நாம சங்கீர்த்தனம் பண்ணாலே சர்வ பாப பிரணாசனம், எல்லா பாபங்களும் பிரணா நாசம் பண்ணிடுமா. அதே சமயத்துல மாசுச்சாக கவலைப்படாதேன்னு பகவான் சொல்றார். துக்க சமணம், கவலைப்படாதுன்னு அவர் என்ன சொல்றது? துக்கமே தன்னாலே துக்கம் சமணம் ஆயிடுமா நாம சங்கீர்த்தனம் பண்ணாலே அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லப்படுகிறது. நாம சங்கீர்த்தனம் எஸ்ய சர்வ பாப பிரணாசனம் பிரணாமோ துக்க சமணக தம் நமாமி ஹரிம். இது எத்தனை தடவை சொல்லணும்னா, எத்தனை தடவை சொல்லியிருந்தாலும் திருப்பி திருப்பி என்ன சொன்னா வேற என்ன சொல்ல போறோம்? திருப்பி திருப்பி சொன்னாலும் அதை கடைப்பிடிக்கணும் இல்லையா? ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா சொல்றதுனால என்ன லாபம்? பழமையா இருந்தாலும் அதுதானே சிரேஷ்டம். அந்த தர்மத்தை அடிக்கடி மாற்ற முடியாது. தினமும் ஒரு தர்மத்தை மாற்ற முடியுமா? மகான்கள் என்ன வகுத்திருக்காங்களோ அதுதான் தர்மம். அதை மீறி செய்யும் பொழுதுதான் நாம பல விதமான மன உளைச்சல்களுக்கு ஆளாகும், கஷ்டப்படுறோம். எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். ஆனா சந்தோஷத்துக்கான வழி தெரியாம தேடி அலைகிறோம். ராம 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 ராமன்னு சொல்லி பாருங்க, சந்தோஷம் உங்களை தேடி வரும். சந்தோஷம் தேடி நீங்க போக வேண்டாம், சந்தோஷம் உங்களை தேடி வரும். எவ்வளவோ மகாத்மாக்கள் ஸ்ரீ ஸ்ரீ பகவன் நாம போதென்றால் அனவரதம் ராமநாமம் தான் ஜெபிச்சார். ஸ்ரீ தியாக பிரம்மம் அவரும் ராமநாமம் தான் ஜெபிச்சார். கபீர்தாசர், சமர்த்த ராமதாசர், பத்ராச்சல ராமதாசர், புரந்தரதாசர், துக்காராம் தாசர் எல்லாம் ராமதாசர் தான். துக்காராம் தாசர், சமர்த்த ராமதாசர், பத்ராச்சல ராமதாசர், எத்தனை ராமநாமம் வருது பாருங்க. ராம பேர் கொண்டு தான் நிறைய பேர் இருக்காங்க பார்த்தோம். கபீர்தாசர் அவர்லாம் கூட ராமநாமம் தான் அனவரதம் ஜெபித்து கொண்டிருந்தார். நாம கீர்த்தனம், ஜபம், அவ்வளவுதான். ஏதாவது ஒரு நாமம், இந்த ராமநாமம் தான் கிடையாது, எந்த நாமா சொன்னாலும் அது பெரிய சிரேஷ்டம். ரொம்ப வசதி. நாமா சொல்றவங்கள நம்ம பார்த்தோன்னே விழுந்து நமஸ்காரம் பண்ணி, ஒரு நமஸ்காரம் விழுந்து நமஸ்காரம் பண்ணால் கைகூப்பி நமஸ்காரம் பண்ணணும். அவங்கள மட்டும் நம்ம எதுவும் சொல்லிட்டு கூடாது. அவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு மரியாதை தெரிவிக்கணும். அதுதான் நாம நாம சங்கீர்த்தனத்தை காப்பாத்திக்கிறதுக்கான ஒரே வழி.
எப்ப நாம சங்கீர்த்தனை பண்றவங்கள நம்ம துவேஷம் பாராட்டுமோ, நம்ம சாம நம்ம நாம சங்கீர்த்தனுக்கு சங்கீர்த்தனத்துக்கு ஹானி உண்டாயிரும். அதுதான் நாம சங்கீர்த்தனை எந்த நாமம் பண்றாங்களோ, இப்போ ஈவன் மற்ற மதத்தவர்கள் கூட இப்போ இயேசுவின் நாமத்தினாலே சொல்றாங்க, அவர்கள் கூட ஒரு தெய்வத்தை வழிபடுறாங்க. மற்ற முஸ்லீம்ஸ்ல கூட அவங்க கூட ஒரு நாமத்தை பிடிச்சிருக்காங்க. அந்த நாம அல்லாவின் நாமத்தினாலே தான். ரொம்ப வசதி. நமக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கு அதனால பல நன்மைகள் ஏற்பட்டிருக்கும். அவர்களே சொல்றாங்க இல்லையா? ஆஹ் மற்ற மதத்தை கூட நாம இழிவா பேசக்கூடாது. நம்ம மதத்துல நாம ஸ்திரமா இருக்கணும்னா யாரையுமே இழிவா பேசாம அவர்களை என்கரேஜ் பண்ணிட்டு நம்ம தர்மத்தை கடைபிடிச்சாதான் நாம தர்மத்துல நம்ம ஸ்திரமா இருக்க முடியும் இல்லையா? அதனால மகான்கள்லாம் அப்படிதான் ஃபாலோ பண்ணாங்க. அனசூய பக, பிறரை பிற விஷயத்தை அசூயை பாராட்டாமல் நாம தர்மத்தை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு பாகவதமே பிரதம ஸ்கந்தத்திலேயே நமக்கு சொல்லி கொடுக்கிறது. நிறைய பேர் புரிய மாட்டேங்குது. இப்போ நாம வசத்தின்னு சொல்லிடலாம், நம்ம சொல் நம்ம கடைப்பிடிக்கிற தர்மத்தை உயர்ந்ததுன்னு சொல்லிடலாம், தப்பு இல்லை. ஆனா மற்றதெல்லாம் மட்டம் அப்படின்னு சொல்றது பத்தி அதான் தப்பு. நம்ம என்னைக்கே வசதியாவே இரு, தப்பு இல்லை. உன் உன்னுடைய நீ கடைபிடிக்கிற தர்மம் வசதியா நீ நினைக்கணும் கண்டிப்பா. அப்படி நினைச்சாதான் அதில் நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஆனா நம்ம என்ன பண்றோம், பிற பிற தர்மத்தை கிரிட்டிசைஸ் பண்றதுலயே கவனம் செலுத்துறதுனால நம்ம தர்மத்தை சரியா கடைபிடிக்க முடியாம போயிடுது. ம் அதனால இதெல்லாம் வேண்டாம், எல்லாரும் நல்லா இருக்கணும். சர்வ ஜீவ சுகினோ பவந்து, சர்வ ஜனா சுகினோ பவந்து, எப்படி வேணா சொல்லிக்கலாம். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ஸ்வஸ்தியஸ்து விஸ்வசிய கல பிரசீததாம் தியாயந்து பூதேஷ சிவம் மிதோ தீயா, பிரகலாதன் சொல்ற வார்த்தை. ஒருத்தருக்கு மனசால மங்களத்தையே விரும்பட்டும். ஸ்வஸ்தியஸ்து விஸ்வசிய, உலகம் முழுவதும் மங்களம் பெறட்டும். கலப்பிரசித்ததாம், துஷ்டருடைய மனசெல்லாம் மூர்க்கருடைய மனசெல்லாம் தெளிவடையட்டும், சாந்தி பெறட்டும், அது கோபிஷ்டர்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு பிரகலாதன் வந்து நரசிம்மமூர்த்தியத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறார் ஹரிவர்ஷத்துல. அந்த போகோல ககோல வர்ணனையில பாகவதத்துல வருது அஞ்சாவது ஸ்கந்தத்துல. அதனால அனவரதம் பிரகலாதன் கடைப்பிடிச்சதும் ஓம் நமோ நாராயணா.
துருவ சுவாமி கடைபிடிச்சதும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இல்லையா? இவரும் பார்த்தா அஷ்டாட்சரம் தான், நாராயண நாராயண நாரதரும் பார்த்தா எல்லாமே ஒரு நாமத்தை பிடிச்சின்னு கெட்டியா பிடிச்சின்னு அதுல கரையேறி போறாங்க. சனகாதி முனிவர்கள் ஹரிசரணம் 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 நித்தியம் ஏவ முகே வச்சகா அதகால சமாதிஷ்ட ஜராயுஷ்மன்ன பாததி. எப்போ வந்து நீ ஹரிநாமத்தை பிடிச்சிருந்தியோ அவளுக்கு காலம் வந்து காலத்தினால் வரக்கூடிய பாதிப்பு காலம் அவங்கள தொடாதான், காலச்சக்கரம் அவங்கள தீண்டாதான். ஜராயுஷ்மன் முதுமை வந்து பாதிக்காது. அதெல்லாம் சொல்றாங்க. அதனால நாமா சொல்றதுதான் பூரண சரணாகதி. நாமத்தை விட சிறந்தது உலகத்துல எதுவுமே கிடையாது. அதனால அதை சொல்லிகிட்டே வந்தாவே போதும். மற்ற தர்மங்கள்லாம் கடைபிடிக்கக்கூடியவங்க தாராளமா கடைபிடிக்கலாம். நாம சங்கீர்த்தனம் முதல்ல செய்துட்டு அப்புறமா நீ எதை வேணா கடைபிடிக்கலாம். நாம சங்கீர்த்தனது தான் முதல் ப்ரொஃபசர் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அதுதான் முதல்ல முதன்மையாக முதன்மையான இடத்த கொடுக்கணும். எதுக்கு? நாம சங்கீர்த்தனம் தான். அதற்கு பிறகு நீ பாகவதம் படிங்க, ராமாயணம் படிங்க, அது உங்க இஷ்டம். நாலேஜ் வளர்த்துக்கிறது தப்பு இல்லை. எவ்வளோ வேணாலும் நிறைய படிங்க, பாகவதம் படிங்க, ராமாயணம் படிங்க. ஆனால் ஒரு மணி நேரமாவது நாம சங்கீர்த்தனம் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் நாம சங்கீர்த்தனம் பண்ணால் மறுநாள் பண்ண முடியாமல் போயிடும். எல்லாமே அதை நம்ம எப்படி காத்து தற்க தக்க வைத்துக் கொள்ளணும், தற்பாதுகாத்துக் கொள்ளணும்னா ஒரு ரெண்டு மணி நேரம் பண்ணலாம். ரெண்டு மணி நேரம் நம்ம ரொம்ப எஃபர்ட்டாக ரொம்ப எஃபர்ட்டாக இருந்ததுன்னா அப்படி பண்ணாதீங்க. இல்லாட்டி ஆஃப் ஆஃப் அன் ஹவர் பண்ணுங்க, பத்து நிமிஷம் பண்ணுங்க. ஆனால் அதை ரெகுலரிட்டியாக பண்ணுங்க, கண்டினியூட்டியாக பண்ணணும், அவ்வளோதான். இந்த நாமத்தை இந்த டைம்லேருந்து இந்த டைமில் வந்தால் எந்த வேலை என்ன இருந்தாலும் சரி அப்படியே அக்கடான்னு போட்டு வந்து உட்காந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். ஒரு அரை மணி நேரம் சிஸ்டமேட்டிக்காக. இப்போ சாயங்காலம் நான் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நாம சங்கீர்த்தனம் பண்ணுறேன்னா வச்சுக்கோ. அந்த சமயத்தில் வேற எந்த வேலையும் வச்சுக்கூடாது, ஃபுல்லாக நாமா தான். இந்த நாமாவை சொல்லும்பொழுது முடிஞ்சால் ரெண்டு மூணு பேருக்கு அழிச்சுன்னு வந்து அவங்களுக்கு கூட சேர்த்து நாமா சொல்லலாம், இல்லை நாமளே தனிமையில் சொல்லலாம். ஏன்னா பிறரை எதிர்பார்க்க நினைச்சாலே இப்போ அவங்க வரலன்னா நம்ம நாம சங்கீர்த்தனம் தடைப்படும். அதனால வேண்டாம், நாம் மட்டும் நாம சங்கீர்த்தனம் பண்ணால் போதும், அவ்வளோதான். அப்படி வந்தாங்கன்னா தாராளமாக நிறைய பேர் சேர்த்து நாம சொன்னால் இன்னும் குதூகலமாக இருக்கும். ஒரு மணி நேரம் நான் ரெண்டு மணி நேரம் கூட சொல்லலாம், சந்தோஷமா இருக்கும்.
அதனால் அப்புறம் வந்து நாம் மனசு சதறடையாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம நூல்களை, நன்னூல்களை பயில வேண்டும். அதுதான் பாகவதம், ராமாயணம், இது மாதிரி விஷயங்கள்லாம், இந்த கதைகள்லாம் கேட்கறது, இந்த கதைகளை பற்றி பேசுறது, இல்லை இதை நாம நாமளே ஏகாந்தமாக படிக்கிறது. சுண்வந்தி காயந்தி கிருணந்தி சாதவகா. அப்போ நம்ம சாது தன்மையிலேயே இருப்போம். நம்ம சாது சாதுக்களாகவே நம்மளை வச்சுக்கிறதுக்கான வழி என்னன்னா இந்த பாகவத விஷயங்கள், ராமாயண விஷயங்களை கேட்கறதுக்கு காது குளிர, அதை பற்றியே பேசுறது, அதையே தியானம் பண்ணுறது, இல்லை யாருமே இல்லை நமக்கு நாமே பாராயணம் பண்ணிக்கிறது. இதான் நம்ம மனசை உற்சாகமாக நிம்மதியாக வச்சுக்கிறதுக்கான ஒரே வழி தான். ம் அதனால பகவத் விஷயங்கள்லேயே சிந்தனைகள் அது ஆரோக்கியத்தை கொடுக்கும். பௌதிக விஷயமான சிந்த சிந்தனைகள் வந்து ஆரோக்கியத்தை கெடுக்கும். மனசு மனசு ஆரோக்கியத்தை கெடுக்கும், உடல் ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் உண்டாயிடும். சுயநலவாதிகளை பார்க்கும்போது, இல்லாட்டி ஏதாவது ஒரு கெடுதலை பார்ப்போம், மனசு ஒரு கலக்கத்தை உண்டாக்கிடும் ஒரு இல்லையா? ஆனால் பௌதிக விஷயங்களை டிவி பார்க்குறோம், பல விஷயங்கள் நல்லது மட்டுமா வருது, கெட்டதும் வருது, எல்லாத்தையும் பார்க்கணும். இப்போ ஃபோனில் பார்க்கணும். அதெல்லாம் அப்போ நல்ல விஷயத்த மாத்திரம் நம்ம வந்து அப்படின்னா பாகவதம் தான், பாகவதம் ராமாயணம் தான். ராமாயணம் கதைகளை கேட்கும்போது நல்ல விஷயங்கள் மனசு பதியும் போது மனசுக்கு ஆரோக்கியமாக இந்த மனசை சேஃப்டி கட்டி காப்பாற்றுறதுக்கான ஒரே வழி என்னன்னா இந்த ராமாயண கதைகளை கேட்கறது, பாகவத கதைகளை கேட்கறது தான் ரொம்ப சூப்பர். அப்போ நம்ம வெளி விஷயத்துல மனசு ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ஓ பக்தியில் இருக்கிறவங்க மட்டும்தான் இப்படி பண்ணணுமா? இப்போ வெளியில வேலைக்கு போறாங்க வராங்கன்னா வேலைக்கு போயிட்டு வா, வேலை உத்தியோக டைம்ல அது உத்தியோகம், அதை அதோட கட் பண்ணிட்டு எந்தெந்த சமயத்துல எதை செய்யணுமோ அந்த சமயத்துல அதை செய்யணும். உத்தியோகத்துக்கு போனோமா வந்தோமா, வீட்டில் வந்த உடனே உடனே பாகவதத்துல மனசு திருப்பிடணும். அது அதோட முடிஞ்சு போச்சு. அந்த அஞ்சு மணியோட அந்த ஆஃபீஸ் டைம் முடிஞ்சு போச்சா, அதோட அதை அப்படியே அந்த ஆஃபீஸோட விட்டு வந்துடணும். அந்த ஆஃபீஸு டென்ஷன்லாம், அந்த ஆஃபீஸ் டென்ஷன்லாம் ஆஃபீஸோட விட்டு வந்துடணும். வீட்டுக்கு வந்த பொண்ணு பகவத் விஷயத்தை தவிர வேற எதுவும் நினைக்கக்கூடாது. அப்படி கொஞ்சம் ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கும், பழக பழக அப்புறமா ரொட்டீன் ஆகும்போது அது சுவையாக இருக்கும். அப்படி பகவன்னாமா, பாகவதம், ராமாயணம் இதுலேயே சுழற்சியாக மனசு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நம்ம வெளிப்புறமாக ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் எல்லாம் சமாளிக்கிறதுக்கான பலம் நமக்கு கிடைக்கும். இல்லாட்டி வெளியில் இருக்கிற வெளியில் எதிர்படுகின்ற பலவீனங்களை சமாளிக்கிறதுக்கான சக்தியே இல்லாமல் போயிடும். சக்தி இல்லாமல் போகும்போது தான் பிபி, சுகரு, கேன்சர், மற்ற பயங்கரமான ஸ்ட்ரெஸ்ஸாக வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து வர்றதுக்கு அந்த அட்டாக் சீக்கிரமாக உடம்புக்கு அட்டாக் ஆகும், மனசுக்கு அட்டாக் ஆகிறதுக்கு காரணம் பலவீனம். அப்போ எதில் பலம் பெறும் அப்படின்னா இந்த ஆன்மீக விஷயங்களாகிய சுந்தரகாண்ட பாராயணம், பாகவதம், ராமாயணம், ஆஞ்சநேயரை ஸ்மரணம் பண்ணாலே புத்திர் பலம் உண்டாகும். புத்திர் பலம், யசோ தைரியம், தைரியம் உண்டாகும், நிர்பயத்துவம், பயமற்ற நிலை. அப்போ என்னன்னா எல்லாமே பார்த்துங்க, பாசிட்டிவான எனர்ஜி, பாசிட்டிவான எனர்ஜி கிரியேட் ஆகும். ஆஞ்சநேயர் சுவாமியுடைய பராக்கிரமங்களை, ஆஞ்சநேயர் சுவாமியுடைய லீலைகளை நினைச்சா சூரியனே விழுங்க போனார்ப்பா, மகா பராக்கிரமம், எதுக்கும் கலங்காதவர், சமுத்திரத்தையே தாண்டிட்டார் அப்படின்னும் போது எப்படி இருக்கு? லங்கையே தீக்கரை ஆக்கிட்டார், எண்பதாயிரம் ராட்சல வதம் பண்ணார், பெரிய விஸ்வரூபம் எடுத்தார், மலையே தூக்கினார் அப்படின்னும் போது ஆஞ்சநேயருடைய பராக்கிரமம் நினைச்சு பாருங்க. ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். அப்போ நமக்கு நமக்கு நல்லா ஞானம் உண்டாகும், ராம பக்தி உண்டாகும், பலம் உண்டாகும், தைரியம் உண்டாகும், நல்லா நமக்கு புகழ், போற இடத்துல புகழ் உண்டாகும், போற காரம் வெற்றி அடையும், நோயற்ற அரோகதா. இந்த மனசு டென்ஷனால் தான் உடல்ல நோய் வருது, அந்த நோயற்ற வாழ்வு கொடுக்கும். அஜாட்டியம், இந்த மாயால் உன்னை ஜெயிக்க முடியாது, அப்படிப்பட்ட ஜெயிக்க முடியாத தன்மை உண்டாகும். கலியினால் உன்னை ஜெயிக்க முடியாது, அதெல்லாம் உண்டாகும். எதனாலனா அவர் ராம் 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 ராம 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 ராம், ரோம் ரோம் கி ராம், மயிர்கால் மயிர்கால் ராமநாம ஊறி போயிருக்கான், அவ்வளோ ராமநாம ஜபிச்சிருக்கார். அப்படி ராம பக்தர், ராம தபஸ்ல இருக்கக்கூடியவர். அவரால் ஒரு சமயத்துல சண்டை போட்டு ராமராலே ஜெயிக்க முடியலையாம் ஆஞ்சநேயரை. ஏன்னா ராம நாமத்தை படிச்சின்றதுனால ராமரே ஒன்றும் பண்ண முடியாதான் ஆஞ்சநேயரை. நாமத்துக்கோ நாமியை விட நாமத்துக்கு அவ்வளோ வசதி. நாம யாரும் நாம யாரும் இல்லை, இது ஒரு விளம்பரம் தான், ஒரு லீலை தான், உலகத்துக்கு அப்படி காண்பிக்கிறார். அதனால பகவான் நாமத்தை பிடிச்சு பிடித்து கொண்ட ஆஞ்சநேயர் சுவாமி இன்னைக்கும் சிரஞ்சீவியா இருக்குது. அதனால தீர்க்க ஆயுஷ கொடுக்கும், பலத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், நோய் நொடிகளை போக்கிடும், செத்தவங்களை உயிர் மிருத சஞ்சீவினி இந்த ராமநாமம். அன்னைக்கு சஞ்சீவினி மூலிகை கொண்டு வந்த பெரிய விஷயம் இல்லை, அதை விட பெரிய சஞ்சீவினி மூலிகை எதுன்னா பகவான் நாமா தான். அந்த ராமநாமன் நான் சொல்றேன், எனக்கு பிடிச்சி நான் எனக்கு இஷ்டமா அடியே ஜபிக்கிறதுன்னு சொல்றேன். அவரவர்கள் எதை கடைபிடிக்கிறார்களோ அந்த ராம் அந்த நாமத்தை சொல்லிட்டு இருந்தாலே போதுமானது, அதுவே அவர்களை ரட்சிக்கும். சரி, அதை பூர்த்தி பண்ணிக்குவோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ ராம நாம சங்கீர்த்தன் கி ஜெய், ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ராம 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 சர்வ சாதுமல்லி கி ஜெய். ராம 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 ராம. ஸ்ரீ ராம நாம சங்கீர்த்தன் கி ஜெய், ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய், சகல சாது மண்டிக்கு ஜெய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக்ஸ் போடுங்க நிறைய. உங்கள் ஏதாவது கேள்வி இருந்தால் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்ஸ்லாம் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அதாவது பிடிச்சிருந்தா லைக்ஸ் போடுங்க. அப்போ தான் உங்கள் விருப்பங்களை பார்த்து எனக்கு கொஞ்சம் உங்கள் குதூகலமாக இருக்கும், பார்த்து ஆசையாக இருக்கும். ஆ பரவாயில்ல, இன்னும் நிறைய சொல்லலாம் அப்படின்னு. அதனால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராம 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 ராம.